ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். நாம சங்கீர்த்தனமே கலியுகத்துல உபாயம்னு காமிச்சு கொடுத்த ஆண்டாளின் திருப்பாவை 24ஆம் பாசுரம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றைச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல, போன பாசுரத்துல நீ சிம்மாசனத்துல வந்து உக்காந்து எங்களுக்கு பதில் சொல்லு, இல்லைன்னா நீ ஏலா பொய்கள் உரைப்பவன் அப்படின்னு சொன்னான். சரின்னு எம்பெருமான் சிம்மாசனத்துல வந்து உக்காந்துட்டு, உங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேளே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறா. அப்போ உன்கிட்ட பறை வேண்டி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றா. சொல்லிட்டு மங்களாசாசனம் பண்றா. என்ன மங்களாசாசனம்? இப்படி எம்பெருமான் நீ திருவிக்கிர அவதாரமா எடுத்த, ராமாவதாரம் எடுத்த, கிருஷ்ணாவதாரம் எடுத்த, இது எல்லாத்துலயும் நீ எப்படியெல்லாம் வீர தீர செயல்கள்லாம் பண்ணிருக்க அப்படின்னுட்டு போற்றி போற்றின்னு 6 தரம் போற்றி சொல்லி மங்களாசாசனம் பண்றா. அதுல அவளுடைய திருக்கல்யாண குணங்கள் எல்லாம் போற்றி சொல்றா. உன்கிட்ட ஞான பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ்னு இப்படி திருக்கல்யாண குணங்கள் இருக்கு அப்படின்னுட்டு போற்றி போற்றி சொல்றா. அந்த மாதிரி கல்யாண குணத்துல உன்கிட்ட இருக்கிற இந்த சௌசீல்ய குணம்னு இருக்கு பாரேன், அதுல நாங்க எல்லாம் அப்படியே சொக்கி மயங்கி போயிட்டோம் அப்படிங்கிறா. நான் அதாவது நம்ம சம்பிரதாயத்திலேயே சௌசீல்ய குணம் அப்படிங்கிறது சொல்லுவோம். சௌசீல்யம், காருண்யம், ஞானம், எல்லா குணங்களும் சொல்லுவோம் எம்பெருமான் கிட்ட இருக்கு அப்படின்னுட்டு அந்த குணங்கள்ல தான் ஈடுபட்டு இருப்போம் நம்ம. அந்த எம்பெருமானோட சௌசீல்ய குணத்தை நினைச்சு நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் கிட்ட இன்னமும் பக்தியும் பிரீத்தியும் நமக்கு ஜாஸ்தியாகி எம்பெருமான் கிட்ட ஆழங்கால் பட்டு அவன் திருவடிக்கிட்ட எப்ப போவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். அதுதான் அந்த சௌசீல்ய குணத்தினுடைய ஈர்ப்பு சக்தி. அதைத்தான் வால்மீகி பகவான் சொல்றார், குணவான் கஸ்ய வீரியவான் அப்படின்னு எடுத்த எடுத்த எடுப்பிலேயே சௌசீல்ய குணத்தை சொல்றார் ராமனோடது. அதே ஆள வந்தாரும் வசீவதான்யோ குணவான் அப்படிங்கிறார். ஈசன் வானவர்க்கு அப்படிங்கிற பாசுரத்துல என் கண் பாசம் வைத்த பரம் சுடர் ஜோதிக்கே அப்படின்னுட்டு சௌசீல்யத்துல ஈடுபட்டார் ஆழ்வார்.
அதே நிஷாதராஜ ரகு சௌசீல்ய சாகரா அப்படின்னுட்டு ஸ்ரீ தேசிகன் ரகுவீர கத்தியத்திலையும் சொல்றார். அதே கங்கையை கடக்கிறதுக்கு குகன் ராமருக்கு ஏற்பாடு பண்றார். ராமனும் குகன் கிட்ட அளவற்ற அன்பு, நால்வரோடு ஐவரானோம் அப்படின்னு அவ்வளவு குகன் கிட்ட பாசத்தோட இருக்கார் ராமனும். அதே சௌசீல்ய குணத்துல இப்படி இவா ரெண்டு பேரும் ராமனும் குகனும் பண்ணிக்கிற நட்புல இந்த நட்பை நான் என்னன்னு சொல்லி பாராட்டுறது அப்படின்னுட்டு கம்பனும் இந்த நட்புக்கு ஈடு இல்லை அப்படின்னுட்டு சொல்றார். இப்படி குகனும் ராமரும் பாசமா இருக்கா. குகனும் படகுல அக்கறைக்கு கொண்டு போய் ராமனை விட்டுட்டான். அப்போ ராமர் என்ன பண்றார், சீதை கிட்ட இருந்து மோதிரத்தை வாங்கி அந்த குகனுடைய விரல்ல மாட்டுறாராம், நுழைக்கிறாராம். அப்ப நுழைக்கிற பொழுது குகன் சொல்றானா, ராமா நம்ம ரெண்டு பேருமே வியாபாரிகள் தான், அப்படி இருக்கிற பொழுது இந்த மோதிரம் எல்லாம் நீ எதுக்கு கொடுக்குற, இதெல்லாம் கொடுக்க கூடாது, என்ன சொல்ற நீ வியாபாரியா அப்படிங்கிறார் ராமர். ஒன்னும் தெரியாதவர் மாதிரி கேட்கிறார். அப்போ ஆமா, நான் இந்த நதியை கடந்து தோணியில ஏத்திண்டு இந்த நதியை கடந்து அந்த அக்கறையிலேருந்து அக்கறையில கொண்டு போய் விடுறேன். நீ என்ன அச்சுத ராமன், நீயோ சம்சார சாகரங்கிற இந்த கரையிலிருந்து உன் திருவடியை பற்றுறது அப்படிங்கிற தோணியில ஏத்திண்டு போய் மோக்ஷம் அப்படிங்கிற உன்னுடைய இடத்துக்கு கூட்டிண்டு போறியே, அப்போ நீயும் நானும் ரெண்டு பேருமே படகோட்டிகள் தானே அப்படின்னு சொன்ன உடனே ராமர் புன் சிரிப்பு சிரிச்சுக்கிறாராம். அப்போ குகன் சொல்றானா, இந்த மாதிரி இருக்கிற நமக்குள்ள இது எதுக்கு இந்த பரிசெல்லாம் அப்படின்னு சொல்லி குகன் சொல்றானா. அந்த அளவுக்கு சௌசீல்ய குணத்துல எல்லாருமே அதுலதான் ஈடுபடுவோம், எல்லாரும் அதுலதான் ஒருத்தருக்கொத்தர் நட்பு பாராட்டிப்போம். அதே மாதிரி ஆயர்பாடியில இருக்கிற ஆயர்கள், ஆயர் பெண்கள் இவா எல்லாரோடையும் கண்ணன் கலந்து பரிமாறிண்டு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்துட்டு இருக்கான். இங்க காட்டுற இந்த சௌசீல்யம் ரொம்ப விலட்சணமானது. நம்ம சாதாரணமா இருக்கிறது வேற. ஆயர்பாடியில கண்ணன் சௌசீல்யம் எப்படி காமிச்சிருக்கான்? தான் ஒரு உபய விபூதிநாதன், சர்வேஸ்வரன், ஏக சக்கராதிபதி, தனி முதல்வன், இவன் தானே ராமனும் கிருஷ்ணனும், இவன் தானே எல்லாமா இருக்கான். அப்படி இருக்கிற எம்பெருமான் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்று எண்ணாது எல்லார்கிட்டையும் கலந்து பரிமாறின்னு இருக்கிறவன் அப்படிங்கிறத காமிக்கிறது. இப்படி எம்பெருமான் பரமபதத்திலேந்து வந்து இப்படி எல்லார்கிட்டையும் பழகிறான். இப்பேற்பட்ட எம்பெருமான் நமக்கு அவ்வளவு அனுகூலமா இருந்துட்டு இருக்கான். இதுல இந்த இதுல 6 போற்றி சொல்றதுல திருக்கல்யாண குணங்கள் 6 போற்றி வந்துடுத்தோ. அடுத்தது சரணாகதிக்கு 6 அங்கங்கள் இருக்கு. அந்த சரணாகதி அங்கத்துல நம்ம எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்றதுக்கு ஒரு நமக்கு ஒரு அதிகாரிக்கு ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொல்றவன் அதுதான் இது. நம்ம வந்து பகவான் கிட்ட போறோம் அப்படின்னா அவன் என்னென்ன சொல்லியிருக்கானோ சாஸ்திர பிரகாரம் அதுபடி இருந்தாதானே அவனுக்கும் நம்மளை ஏத்துக்கிறதுக்கு முடியும். அந்த மாதிரி சரணாகதி பண்றதுக்குள்ள அதிகாரி யாரு அப்படின்னா தாயாரோட சேர்ந்து இருக்கிற எம்பெருமான். அவ கிட்ட பண்ணணும் சரணாகதி. அப்ப என்ன பண்ணணும், உன்னோட திருவுள்ளத்துக்கு என்னென்ன உகந்ததோ அதை மட்டும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லணும். அது ஆனுகூல்ய சங்கல்பம். உன் திருவுள்ளத்துக்கு மாறா நான் இனிமே நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது பிராதிகூல்ய வர்ஜனம். அடியேன் வேறு எந்த உபாயத்தையும் பண்ண மாட்டேன், என்னுடைய செருக்கு ஒழிஞ்சு நான் உன்கிட்ட தாழ்ந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்றது எம்பெருமான் கிட்ட கார்பண்யம். என்ன நிச்சயமா நீ காப்பாத்துவே அப்படின்று மிகுந்த நம்பிக்கையோட நான் உங்ககிட்ட இருக்கேன் அப்படின்னு சொல்றது மகா விஸ்வாசம். நீ என்ன காக்க வேணும் அப்படின்னு உன்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன், இது கோப்திருப்ப வரணம். அதே இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில நம்ம பண்ற சரணாகதி அப்படிங்கிறது 6வது அங்கம். இப்படி எம்பெருமான் கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைக்கிறது 6 அங்கங்கள். இந்த அங்கங்கள் உடைய ஜீவாத்மா தான் சரணாகதி பண்றதுக்கு தகுதியான அதிகாரி. அதுக்கடுத்தது எம்பெருமான் நம்மளை இன்னைக்கு மட்டும்தான் காப்பானா என்ன? இல்லையே. இந்த ஜீவாத்மா அப்படிங்கிறது என்னைக்குமே நித்தியமானது. அதுலதான் ஆண்டாள் இதுல என்ன சொல்றா, அன்று இன்று என்று இதை சொல்லி இந்த ஜீவாத்மா நித்தியமானது அப்படிங்கிறத காமிக்கிறா. அதுக்கு அடுத்தது அடுக்கு மொழியா சொல்றா பாருங்கோ.
அன்று சென்று பொன்று கன்று குன்று வென்று என்றென்று இன்று இப்படின்னு அடுக்குமொழி போட்டு இந்த பாசுரத்துல நமக்கு அழகா சுட்டி காமிக்கிறா எல்லாத்தையும். இப்பேற்பட்ட இந்த எம்பெருமான் திருவடியில நம்ம சரணாகதி பண்ணணும் அப்படின்னா எப்படி? எந்த எம்பெருமான் சிருஷ்டி காலத்துல இந்த எல்லா உலகத்தையும் படைச்சு எல்லாத்தையும் அவனுடைய திருவடியில வச்சுட்டு இருக்கான் எம்பெருமான். அப்பேற்பட்ட அந்த திருவடிகள்ல சரணாகதி பண்ணி எம்பெருமான் உகக்கும்படி நடந்துக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுல எம்பெருமான் அந்தர்யாமியாகவும் விபவமாகவும் ஆச்சாரியனாகவும் அவதரித்து நம்ம மனசுல இருக்கிற விவேகங்கள் எல்லாத்தையும் போக்கி அவனுடைய திருவடிக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு அவன் தயாரா இருக்காங்கிறத நம்ம இப்பதான் புரிஞ்சுட்டு இருக்கோம். எப்படி? அதுவும் இந்த ஸ்வர்க்கம் நரகம் இதுக்கெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி போயின்னு இருக்கோமே, பிறப்பு இறப்பு அப்படின்னு, அந்த மாதிரியெல்லாம் இல்லாத அந்த மனோரதத்தை அழிக்கிறான். இப்படியெல்லாம் அழிக்கிற எம்பெருமான போற்றி புகழ்ந்து பண்றதும் அதே நம்ம பண்ணியிருக்கிற புண்ணிய பாவங்கள் இது எல்லாத்தையும் தீயிலிட்ட பஞ்சு பொதியா தீயிலிட்ட பஞ்சு பொதியா ஆக்கிடுறான் நம்மளுடைய பாவங்களை. இப்படி எல்லாத்தையும் கெடுதல் எல்லாத்தையும் அழிக்கிற எம்பெருமான் அவன் பண்ணின வீர செயல்களை போற்றி இந்த ஈரேழு உலகத்துக்கும் சிகரமா இருக்கே ஸ்ரீவைகுண்டம். அந்த ஸ்ரீவைகுண்டத்துல ஏக சக்கராதிபதியா ஸ்வேதம்னு சொல்ற வெண் சங்க கையில ஏந்திண்டு அவனுடைய இருக்கிற அந்த சங்குக்கு போற்றி. அதே எம்பெருமான் தன் நமக்கிட்ட இருக்கிற மோட்சத்துக்கு கூட்டிண்டு போகக்கூடியதுக்கு விரோதங்கள்னு சிலது இருக்கு. அந்த விரோதங்கள் எல்லாத்தையும் அழிச்சு அவன் பண்ற அந்த எம்பெருமான் கையில இருக்கிற சக்கரத்தை போற்றி புகழணும். அடுத்தது இப்படியெல்லாம் எப்பவுமே உன்னுடைய வீர தீர செயல்களையும் திருக்கல்யாண குணங்களையும் துதிச்சுண்டு அதெல்லாத்தையும் மனசுலாக்கிண்டு அங்க வந்து உனக்கு மங்களாசாசனம் பரமபதத்துல வந்து மங்களாசாசனம் பண்ணி கைங்கரியம் பண்றதுக்கு நாங்கள்லாம் உன்கிட்ட வந்து பறை கேட்கிறோம். இன்னைக்கு உன்னை வந்து சரணடைகிறோம், நீ தான் அருள் புரியணும் அப்படின்னுட்டோ மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. நம்மளும் எம்பெருமான எப்பவும் மனசுக்குள்ளேயே மங்களாசாசனம் பண்ணுவோம். முடிஞ்ச பொழுது வெளியில மங்களாசாசனம் பண்ணிட்டு இருப்போம். அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.